நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 7 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். சினை மாடுகள், சினையுடன் கூடிய கறவை மாடுகள், கை கறவை மாடுகள் என மொத்தமாக 7 மாடுகளும் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஒரு மாட்டோட டீட்டெயில்ஸை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மாட்டோட உரிமையாளருக்கு கால் பண்ணி பேசுங்க. இப்போ இரண்டாவது மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இரண்டாவது மாடு பற்றி வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லி பேசும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக புரியும். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு டாப் குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும். நல்ல பெருங்கூட்டில் நல்ல வாட்சாட்டத்தில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. மாடு வாங்கிட்டு போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் எங்கே வாங்கிட்டு வந்து கேட்குற அளவுக்கு மாடு நல்ல தரத்தில் இருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் 20 நாட்களுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணு போடும். இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதனால் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15, 16, 8 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 8 8 ஆவரேஜாக 16 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த இதில் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 8 7 15 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லை. நல்லா ரட்டநாடி உடம்புல நல்ல வாட்சாட்டத்தில் இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 63,500 வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக 15 லிட்டர் கறவை வந்துடன் வேணும். நல்ல பெருங்கூட்டில் ஜெர்சியில் சுத்த சவலையில் வேணும். எல்லா கிழமையும் தாங்குற மாதிரி இருக்கணும். வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் சந்தனப்பள்ளியில் நல்ல ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. சந்தனப்பள்ளியில் ஒரு தெளிவான மாடாகவே இருக்குது. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. அதாவது 6 பல் முடிஞ்சு கடைப்பல் முளைப்பு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஈத்து இந்த மாடுமே இரண்டாவது ஈத்து மாடு தான். தலையீத்து ஒரு கன்று தான் போட்டுருது. போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 15லேருந்து 20 நாட்களுக்குள்ள மாடு கன்று ஈனுங்க. கண்டிப்பாக 20 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறனை எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. சுழி சுத்தமான மாடும் கூடங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 47,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிற விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF plus Jersey கிராஸில் செம்பூத்து காரி மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது.
ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. 2 கன்று போட்டிருக்குது. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருச்சுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட அதிகபட்சம் ஒரு 3லேருந்து ஒரு 4 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று என்றுங்க. நல்லாவே மடி எடுத்துக்கு இன்னும் ஒரு 3லேருந்து 4 நாள் ஆகுன்ற பட்சம் இன்னும் நல்லா மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்தை விட இந்த ஈத்தில் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஈத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. ஒரு 7-6 கறந்துருக்குது. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 7-7 14 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. ஒரு 13-14 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக கறவைத்திறன் கறக்கூடிய மாடு. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. நல்ல எலும்பு கணத்தில் வாடசாரத்தில் இருக்குது. வயலில் குறைஞ்ச ஒரு இன்னும் 4 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமான மாடும் கூடங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தவணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 47,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. கண்டிப்பாக விலை நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 13 லிட்டர் கறவைத்திறன் வேணும், ஜெர்சி கிராஸில் செம்பூத்து காரியில் நல்ல கரை வர்க்கத்தில் ஒரு மாடு வேணும், தனி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எல்லா கிழமையும் தாங்குற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் செம்பூத்து காரி சிட்ட மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. கலரும் வந்து நல்ல ஒரு ரேர் கலரான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. 2 கன்று போட்டிருக்குது. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. வயலில் குறைஞ்ச ஒரு 4 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல கரை வர்க்கமான மாடுங்க. நெத்தி வெளியில் நல்ல ஒரு அழகான மாடாகவே இருக்குதுங்க. ஃபுல்லாக மடி எடுத்துருக்குது. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளே மாடு கன்றினும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நல்லா முன்னும் மடி தோலுஸ்லாம் ஃபுல்லாகவே இருக்குது. கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரம் ஆகும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்தோட இந்த ஈத்தில் அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 7, 6, 13 லிட்டர் வரைக்கும் வந்து கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலேயே தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாம். நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 14 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். மாடு அந்த தரத்தில் இருக்க நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. மடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே எடுக்குங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 45,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு. காரி சிட்ட மாடுங்க. நல்ல மூலச்சந்தில் இருக்குதுங்க. அதாவது சினை உறுதி செய்யப்பட்டு தற்போது கறவை வந்து பார்த்திங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குங்க, கை கறவையாக. சினையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதில் சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி. கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது கை கறவையாக கறந்துக்கிட்டு இருக்குது. பல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. கறவையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குது. 5 மாதம் சினை வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறந்துகிட்டு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணியே கூட வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாங்க. கண்ணு மாடு கைக்கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ நம்ம சொல்கிற கறவை இடம் மாறும்போது வந்து போனால் சிறிது நம்ம சொல்கிற கறவைலேருந்து மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. அதனால் நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக உங்கள் இடத்துக்கு போனதுக்கு பிறகு ஒரு வாரத்துலேருந்து வந்து கண்டிப்பாக வந்து இப்போ நம்ம சொல்கிற கறவை கேரண்டியாக வந்துருங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் 3 3 6 லிட்டர் கறவை திறன், 5 மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினை உறுதிங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு. இளங்கறவையில் 2 நேரம் சேர்ந்து ஒரு 14 லிட்டர் வரைக்கும் இந்த மாடு கறவை திறன் கறந்துருக்குதுங்க. இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு 2லேருந்து 2.5 மாதம் நீங்கள் கறவை கறந்துக்கிட்டு அது பிறகு வந்து போனால் ஒரு சினை மாடாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா முதல் இருக்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 42,000 சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிற விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF plus கிர் கிராஸில் நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடும் கூட. பல் வந்து பார்த்திங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா 4 மாத சினை நிறைவு. 4 மாத சினை வந்து பார்த்திங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. 4 மாத சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கொடுத்துடலாம். கறவையை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு 6லேருந்து 7 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் கறக்கூடிய மாடு. ஒரு 3 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கலாங்க. ஒரு 3 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கறந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சினை மாடாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. கறவையும் கறந்துக்கலாம். 2 in 1 பர்பஸில் நல்ல ஒரு தெளிவான மாடு. பல் புதுவாயாக இருக்குது. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. 4 மாத சினை நிறைவு. தற்போது ஒரு 6லேருந்து 7 லிட்டர் கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரோ கறவை வந்துக்கலாம். கறவைக்கு நீங்கள் கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 36,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடு. சுழி சுத்தமான மாடும் கூடங்க. கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஜெர்சியில் நல்ல மூளைச்சந்தில் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை 2 நேரம் சேர்ந்து ஒரு 3 3 6 லிட்டரையும் கறவை திறன் கேரண்டியாக கறக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து செக் பண்ணி வந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த கைக்கறவை மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 27,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த 7 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து இந்த 7 மாடலும் விற்பனைக்கு இருக்குது. தேவையான மட்டும் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்க அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் Whatsapp பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.